ஐநூறு ஆண்டுகளுக்குப் பிறகு குழந்தை ஸ்ரீராமனை தரிசனம் செய்தார் சூரிய பகவான். கருவறைக்குள் சூரிய ஒளி சாத்தியமே இல்லாத சூழலில் ஐ ஐ டி மாணவர்களின் கடின உழைப்பால் ராமநவமி தினத்தில் சூரிய கதிர் ஸ்ரீராமனின் நெற்றியில் திலகமாய் அலங்கரித்தது. சத்தீஸ்கர் மாநிலம் கங்கர் மாவட்டத்தில் நக்சலைட்டுகள் மற்றும் பாதுகாப்பு படைகளுக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பதினெட்டு நக்சலைட்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தேசத்தின் நச்சு கிருமிகளான நக்சலைட்களை வேட்டையாடிய பாதுகாப்பு படையினருக்கு இந்து முன்னணி பேரியக்கம் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. ஜார்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் ராமநவமியை சீர்குலைக்க திட்டமிட்ட சதியாக வீட்டு மாடிகளில் கற்குவியல்கள் குவிக்கப்பட்டுள்ளதை ட்ரோன் மூலம் கண்டுபிடித்தது காவல்துறை. இச்செய்தியை இதுவரை காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள் கண்டிக்காமல் வேடிக்கை பார்க்கிறார்கள். தேர்தல் சமயத்தில் நாடு முழுவதும் மதக் கலவரத்தை உருவாக்கி அதில் குளிர்காய நினைக்கிறதா முஸ்லிம் இயக்கங்கள்?